Hi, welcome to My Quick Mix. இன்னைக்கு நம்ம Fish Kolambu எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபிஷ் குழம்புல நிறைய வெரைட்டி இருக்கு. எல்லா குழம்புமே டேஸ்டா இருக்கும். நம்ம இன்னைக்கு தேங்காய் அரைச்சி போடுற தூத்துக்குடி திருநெல்வேலி ஸ்டைல் Fish Kolambu எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
meenkulambu பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் இவ்வளோ தான். நான் இன்றைக்கி அரை கிலோ ஃபிஷ்ஷில் 6 பேர் சாப்பிட்ற மாதிரி meenkulambu பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப்பு திருவண தேங்காவோட ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம் இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலோட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வத்தப்பொடி, 3 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு காரம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா இந்த சமயத்தில் 1 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். meenkulambu பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு அது லைட்டாக செவந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெங்காயம் பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா அதோட அந்த பாத்திரத்தை லைட்டாக அலசி அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் போல் உப்பு, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் அதோடு போட்டு ஒரு கொதி வரட்டும். மாங்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஃபிஷ் அரை கிலோ ஃபிஷ்ஷு அதையும் அதோடு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரண்டி போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 8 to 10 minutes அவ்வளோதான், ஃபிஷ் குக் ஆகிடும். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். அதுக்கப்புறம் கரண்டி போடக்கூடாது, இந்த மாதிரி பாத்திரத்தை லைட்டாக சுற்றி விட்டால் போதும். ஃபைனலாக ஒரு 5 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்து ஒரு 2 to 3 minutes லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் meenkulambu சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். meenkulambu வச்சு உடனே சாப்பிட்றத விட ஒரு 1 hour கழித்து சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம meenkulambu எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, மீனும் உடையாமல் வந்திருக்கு. 8 to 10 minutes cook பண்ணால் போதும், அதுக்கு மேலே குக் பண்ணால் மீன் உடஞ்சிரும்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா என்னோட சேனல் My Quick Mixை subscribe பண்ணிடுங்க. உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.